அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாவது யூனிட்டில் 9வது கணக்கை பார்க்க போகிறோம். பின்வரும் விவரங்கள் ஒரு மன்றத்தின் 2019 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய இறுதி கணக்குகளில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும். 2019 மார்ச் 31ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. சந்தா விவரம் கொடுக்கப்பட்டுள்ளது. சரி, இப்போ இந்த கணக்கை பார்த்தோன்னே இந்த கணக்கில் நடப்பாண்டு எதுன்னு பார்க்கணும். நடப்பாண்டு எது? 2019 மார்ச் 31 முடியுது அப்படின்னா இந்த 2018-19 அப்படின்றது தான் நடப்பாண்டு. 17-18ன்றது முந்தைய ஆண்டு, 19-20 அப்படின்றது எதிர்வரும் ஆண்டு. சரி, 17-18க்கு 10,000 ரூபாய் வசூலாயிருக்கு, 18-19க்கு 50,000 வசூலாயிருக்குது, 19-20க்கு 5,000 வசூலாயிருக்கு. அதாவது நடப்பாண்டில் 2018-19ஆம் ஆண்டில் முந்தைய ஆண்டு சந்தா 10,000 வசூலாயிருக்கு, எதிர்வரும் ஆண்டு சந்தா 5,000 வசூலாயிருக்கு, நடப்பாண்டு சந்தா 50,000 வசூலாயிருக்கு. எல்லாம் சேர்ந்து 65,000 இருக்குது. மன்றத்தில் உள்ள 200 உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஆண்டு சந்தாவாக ரூபாய் 400 செலுத்துகின்றனர். 2017-18ஆம் ஆண்டில் இன்னும் பெற வேண்டிய சந்தா 2,000. அப்போது மொத்த சந்தா தொகை எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். மொத்த சந்தா தொகை, மொத்த சந்தா தொகை அப்படின்னா என்னன்னா, மன்றத்தில் இருக்கிற 200 உறுப்பினர்களும் அத்தனை பேருமே 400 ரூபாய் கொடுத்துட்டாங்கன்னா எவ்வளவு சந்தா தொகை இருக்கும் அப்படின்றது தான். 200 இன்ட்டு 400 80,000. சரி, இப்போ நாம் கணக்கில் இருந்து என்ன கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா, வருவாய் மற்றும் செலவின கணக்கில் இந்த சந்தா எப்படி கால்குலேட் செய்யப்படுது, இருப்பு நிலை குறிப்பில் சந்தா பொறுப்புகள் பக்கம் எவ்வளோ இருக்கும், சொத்துகள் பக்கம் எவ்வளோ இருக்கும் அப்படின்றத தான் இப்போ நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். வருவாய் மற்றும் செலவின கணக்கில் நடப்பு ஆண்டினுடைய சந்தா தொகையை குறிப்போம். நடப்பு ஆண்டு விவரங்கள் மட்டும்தான் குறிக்கப்படும், எதிர்வரும் ஆண்டுதும் குறிக்கப்படாது, முந்தைய ஆண்டுதும் குறிக்கப்படாது. நடப்பாண்டில் எவ்வளவு வசூலாகி இருக்குது, அப்படி இல்லைன்னா நடப்பு ஆண்டில் பெற வேண்டியது எவ்வளோ இருக்குது அப்படின்றத தான் நாம் குறிப்போம். நடப்பாண்டினுடைய விவரங்கள் மட்டும்தான் வருவாய் செலவின கணக்கில் குறிக்கப்படும். பாருங்கள், இந்த வருவாய் செலவின கணக்கினுடைய படிமம் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கும். பற்று பக்கம் செலவுகள், வரவு பக்கம் வருமானம் இருக்கும். சந்தா வந்து வரவு பக்கம் தான் குறிக்கப்படும். இப்போது கணக்குக்கு போவோம். 2017-18 ஆண்டுக்குரிய சந்தா 10,000 வருவாய் செலவின கணக்கில் பதிவு செய்யக்கூடாது, ஏன்னா இது முந்தைய ஆண்டு. 2018-19 இது நடப்பாண்டு, 50,000 வசூலாக இருக்குது. இதை வருவாய் செலவின கணக்கில் குறிக்கணும். சந்தா 2018-19 ஆண்டிற்கு உரியது 50,000 என்ட்ரி போட்டுக்கிட்டேன். அடுத்தது பாருங்கள், 2019-20 ஆண்டுக்குரிய சந்தா 5,000. இது எதிர்வரும் ஆண்டுக்குரியது, அதனால் இதை வருவாய் செலவின கணக்கில் பதிவு செய்யக்கூடாது. அடுத்தது பாருங்கள், மன்றத்தில் 200 உறுப்பினர்கள் 400 ரூபாய் செலுத்துகிறார்கள் அப்படின்னா மொத்த சந்தா தொகை எவ்வளவு? 80,000 இருக்குது. அப்போ 80,000த்தில் நடப்பாண்டில் எவ்வளோ வசூலாகிருக்கு? 50,000. அப்போது நடப்பாண்டில் பெற வேண்டிய சந்தா எவ்வளோ இருக்குது? இந்த 80,000த்தில் இருந்து இந்த 50,000 கழிச்சா 30,000 இருக்குது. அதுதான் 2018-19 ஆண்டில் பெற வேண்டிய சந்தா 30,000 ரூபாய். ரெண்டும் கூட்டுனா 80,000 ரூபாய். அப்போது நடப்பாண்டில் வருவாய் மற்றும் செலவின கணக்கில் சந்தா எவ்வளோன்னா 80,000. அடுத்து இருப்பு நிலை குறிப்பை பார்ப்போம். இருப்பு நிலை குறிப்பில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, பொறுப்புகள் சொத்துகள் என பிரித்து எழுதுகிறோம். பொறுப்புகள் இடது பக்கமும் சொத்துகள் வலது பக்கமும் எழுதுகிறோம். இங்கே சொத்துகள் பக்கம் பெற வேண்டிய சந்தாவை குறிப்போம். நடப்பாண்டு பெற வேண்டிய சந்தாவாக இருந்தாலும் சரி, முந்தைய ஆண்டு பெற வேண்டிய சந்தாவாக இருந்தாலும் சரி, அதை சொத்துகள் பக்கம் குறிக்கணும். பொறுப்புகள் பக்கம் முன்கூட்டி பெற்ற சந்தா தொகையை குறிப்போம். முன்கூட்டி பெற்ற சந்தா அப்படின்னா என்னன்னா, நடப்பாண்டில் எதிர்வரும் ஆண்டுக்குரிய சந்தாவை பெற்று இருக்கக்கூடியதை தான் முன்கூட்டி பெற்ற சந்தா அப்படின்னு சொல்லுவோம். இந்த சொத்துகள் அப்படின்றதுல பெற வேண்டிய சந்தா வரணும்னு சொன்னோம். பெற வேண்டிய சந்தா எப்படி சொத்துகள் பக்கம் வரும்? பெற வேண்டிய சந்தா அப்படின்னா மன்றத்தினுடைய தொகையை உறுப்பினர் இன்னும் கட்டாமல் வச்சிருக்கிறது, அதாவது மன்றத்தினுடைய சொத்தை உறுப்பினர் வச்சிருக்கிறாரு. அதனால் இந்த பெற வேண்டிய சந்தா என்பது சொத்துகள் என்பதை குறிக்கும். முன்கூட்டி பெற்ற சந்தா என்பது எப்படி பொறுப்புகளை குறிக்குது அப்படின்னா, எதிர்வரும் ஆண்டுக்கு உரிய தொகையை உறுப்பினர் முன்கூட்டியே மன்றத்திற்கு செலுத்தி விடுவதன் காரணமாக அந்த தொகை மன்றத்தின் பொறுப்பாக அமைகிறது. கேள்விக்கு வருவோம். 2019-20 இது எதிர்வரும் ஆண்டிற்கு உரிய சந்தா தொகை முன்கூட்டியே செலுத்தப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த 5000 ரூபாய் பொறுப்புகள் பக்கம் வர வேண்டும். பொறுப்புகள் பக்கம் குறிக்கிறேன். அடுத்தது 2017-18ஆம் ஆண்டில் இன்னும் பெற வேண்டிய சந்தா. பெற வேண்டிய சந்தா என்பது ஒரு சொத்து. எனவே பெற வேண்டிய சந்தா 2000 ரூபாயை 17-18ஆம் ஆண்டில் பெற வேண்டிய சந்தா 2000 ரூபாய் என குறித்து கொள்கிறேன். அடுத்தது 18-19 வசூலானது 50,000. ஆனால் மொத்த சந்தா வசூல் செய்ய வேண்டியது 80,000. அப்போது 2018-19 இன்னும் பெற வேண்டியது 80,000 மைனஸ் 50,000 30,000. 2018-19 பெற வேண்டியது 30,000. இது ரெண்டும் சேர்ந்தா 32,000. சொத்துகள் பெற வேண்டிய சந்தா 32,000. பொறுப்புகள் முன்கூட்டி பெற்ற சந்தா 5,000.